Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. பல ரக வண்ணங்களில் ஒரு கப்பு நிறையா நான் டிசம்பர் பூக்கள் அறுவடை பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? தினமும் இது எனக்கு ஒரு முழத்துக்கும் அதிகமாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட இந்த டிசம்பர் பூவை அதிகம் எப்படி பூக்க வைக்கிறது, இதை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. சென்னை மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் என்னோட மாடி தோட்டம் நான் சொல்றேங்க. ஜனவரி மாதம் பூக்க தொடங்கி ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த பூக்கள் வந்து பூக்கும். ஆனா டிசம்பர்ல பூக்கிறதே கிடையாது. இந்த டிசம்பர் பூக்கள் அந்தந்த சீசனுக்கு ஏற்ப, கிளைமேட்டுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஊர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்தந்த ஊரோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பல மாதங்கள்ல வந்து இது பூக்குதுங்க. அதாவது டிசம்பர் மட்டுமே இது பூக்காது. இப்போ பெங்களூர் எடுத்துக்கிட்டா அங்க வந்து 2 சீசனுக்கு இது பூக்குதுங்க. அதாவது ஜூன் மாதமும் பூக்குமா, மழை காலத்துல பனி காலத்துலயும் பூக்குமா. ஸோ நீங்க இருக்க ஊரை பொறுத்து தான் இந்த டிசம்பர் பூக்கள் வந்து பூக்கிறதே இருக்கு. பொதுவாகவே இந்த பூக்கள் இதமான ஒரு பனி காலத்தையும் மழை காலத்தையும் தாங்க விரும்பும். அதுவும் பனி இருந்துகிட்டே இருக்கணும் லைட்டா, அப்போ இந்த பூக்கள் வந்து அதிகமா பூத்துக்கிட்டே இருக்கும். மஞ்சள் கலர்ல நான் ஒரு டிசம்பர் பூ அறுவடை பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. தெருவோரமா ஒரு நர்சரியில நிலத்துல வச்சிருந்தாங்க அந்த செடியை. நான் போய் பார்த்தேன். பிடுங்கி அவங்க பக்கத்துல போட்டிருந்த விதைகள் போட்டு நிறைய வளர்ந்து கிடந்தது. ஒரு நாற்றை பிடுங்கி தொட்டில வச்சு கொடுத்தாங்க. நான் போய் இந்த மஞ்சள் கலர் டிசம்பர் நாற்று வாங்கும்போது மே மாசம் அக்னி நட்சத்திர வெயிலுங்க அவங்களுக்கு. ஆனா இது இப்ப நான் பறிக்கிற அளவுக்கு இல்ல, ஆனா அதுல பூக்கள் இருந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்து தான் நான் ஆசைப்பட்டு அந்த செடி கிட்ட போனேன். அதுல விதைகளும் வந்தது. அப்ப வந்து அவங்க கிட்ட நான் கேட்டப்போ, இது வருடம் முழுவதும் இந்த மஞ்சள் கலர் டிசம்பர் உங்களுக்கு பூக்குங்க, அதாவது செடியில பூ இருந்துகிட்டே இருக்கும், இது ஒரு ரகம் அப்படின்னு சொன்னாங்க. சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நான் ஒரு ஷார்ட்ஸ்ல இதை சொல்லியிருந்தப்போ எனக்கு வந்து கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க. இல்லைங்க, இது டிசம்பர் பூலாம் இல்லை, நீங்க தெரியாம சொல்றீங்க, இது மஞ்சள் கலர் கனகாம்பரம், அதனாலதான் வருடம் முழுவதும் செடியில பூ இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது தவறுங்க. இது மஞ்சள் கலர் டிசம்பர் பூச்செடி தான். அதாவது டிசம்பர்னு இந்த பூச்செடிக்கு பேர் வைக்க காரணமே டிசம்பர் மாதத்துல இது பூக்க தொடங்குறது அப்படிங்கிறதுனாலதான் இதுக்கு அந்த பேரே வருது. ஆனா பல ரக வண்ணங்கள்ல செடிகள் உருவாக்கப்பட்டு பல சீசன் கடந்து நிறைய ஹைபிரிட் வெரைட்டி எல்லாம் போட்டு கலர்ஸ் எல்லாம் உருவாக்குறதுனால இது டிசம்பரை கடந்தும் பூக்குது. ஜான்வரியில எந்த ஊர்ல பனி பெய்தோ அங்க பூக்குது, ஜூன்ல ஒரு ஊர்ல பனி பெஞ்சா அங்கேயும் பூக்குது. ஸோ இந்த செடிகளை கொண்டு போய் எந்த ஊர்ல பனி பெய்தோ அங்க வச்சா இது வருடம் முழுவதும் கூட பூக்குங்க.
சாம்பல் சத்து மாடி தோட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். அதாவது அடுப்பை எரிச்சா சாம்பல் சத்து கிடைக்கும், அப்படி இல்லைன்னா கடைங்கள்ல போய் சொல்லி வச்சுதான் அந்த சாம்பல் சத்தை வாங்கணும். மற்றபடி ஆல்டர்னேட்டிவா பார்த்தோம் அப்படின்னா வாழைப்பழத்தோலுல அதிக பொட்டாசியம் சத்து இருக்குங்க. பொட்டாசியம் சத்தை தான் நம்ம சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம். அதிகப்படியான வாழைக்காய் 10 ரூபாய்க்கே எனக்கு கிடைச்சிது. சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு வயிறெல்லாம் உப்புசம் ஆகி கேஸே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால பூக்கள் அதிகம் பூக்கக்கூடிய இந்த சீசன்ல இருக்க இந்த டிசம்பர் பூச்செடிக்கு இதை ஒரு உரமா கொடுக்கலான்னு எனக்கு தோணுச்சுங்க. வாழைப்பழத்தை வாழைக்காவும் ரெண்டும் நல்ல ஒரு பொட்டாசியம் ஃபெர்டிலைசருங்க. நீங்க உங்ககிட்ட வாழைக்காய் இல்லைன்னா கூட வாழைப்பழத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ஆனா வாழைப்பழத்தை மிக்சர் ஜார்ல அடிச்சிடணும். வாழைக்காவை வந்து நான் செஞ்ச மாதிரி நீங்க பொடிசா நறுக்கி போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு கொடுக்கலாம். 3ல இருந்து 4 நாட்கள் ஊற வைக்கும் போது நல்லா நொதிச்சுக்கிட்டு நுண்ணுயிர்கள் ஃபார்ம் ஆகி கலரே வந்து சூப்பரா ஒரு ஆஷ் கலர்ல இருந்ததுங்க. அதாவது அந்த சாம்பல் கலர்ல இருந்தது. வாரம் ஒரு முறை இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே வரலாம். எனக்கு இந்த வாழைக்காய் ஃப்ரீயா கிடைச்சதுங்க. அதாவது 10 ரூபாய்க்கே ஏகப்பட்டது கிடைச்சிச்சு. நான் நிறைய வேற வாங்கிட்டேன். அதனால இதுக்கு மேல சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி நான் இதை வந்து மாடி தோட்ட டிசம்பர் பூச்செடிகளுக்கு உரமா பயன்படுத்தினேன். உங்களுக்கும் அதிகம் இது கிடைக்கிற பட்சத்துல நீங்க இந்த மாதிரி உங்க பூச்செடிகளுக்கு யூஸ் பண்ணி பாருங்க, சூப்பராகவே இது பூக்கும். அதே மாதிரி இந்த டிசம்பர் பூச்செடி இருக்கு பாத்தீங்களா, ஆரம்ப காலகட்டத்துல என்கிட்ட ராமநாம டிசம்பரும் ஒரு டிசம்பர் பூக்கே உரிய கலர் பர்பிள் கலர் அது மட்டும் தான் இருந்துச்சு. அது கொஞ்சமா பூக்கள் அறுவடை கொடுக்குங்க. ஆனா அது பூக்கிறத பார்த்து நான் ஒரே சந்தோஷப்பட்டுட்டு கிடப்பேன். அந்த கலர் வந்து அப்படியே கண்ணுக்கு சம குளிர்ச்சியா இருக்கும். அதே மாதிரியே அந்த பூச்செடியை சுத்தி நிறைய கருப்பு வண்டுகள், நன்மை செய்யும் பூச்சிகள்லாம் சுத்திட்டு இருக்கும். ஸோ வந்து நம்ம மாடி தோட்டம் இயற்கை முறையில நல்ல மகரந்த சேர்க்கை செய்யறதுக்கு தயாராயிடுச்சு அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனா வளர்க்க வளர்க்க தான் தெரிஞ்சுது இதை வந்து நம்ம கட்டிங்ஸ் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு எனக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுது. ஒரு செடியை நம்பி அடுத்த வருஷம் பூக்கும் அடுத்த வருஷம் பூக்கும்னு நம்ம காத்துக்கிட்டே இருக்கவே கூடாது. இந்த டிசம்பர் பூச்செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா வளருதா, எந்த கலர் அதிகமா பிடிக்குதோ, எந்த கலர் அதிகமா நம்ம அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதுல இருந்து கட்டிங்ஸ் எடுத்து நம்ம குச்சியை சொல்றாங்க இலைகளோட 4-5 தொட்டியில வச்சு விட்டா அது அப்படியே வேர் விட்டு பெருசா அப்படியே வளருதுங்க. எந்த பூச்செடியும் கட்டிங்ஸ்ல இருந்து இவ்வளோ அபரீதமா வேர் உடனே விடாது. 5-6 நாட்கள் போதும், தலை நிமிந்து உடனே வேர் விட்டு சூப்பரா இது வளர்ந்துரும். டிசம்பர்ல தானே இது சீசன், பனியில தானே இதை நம்ம கட்டிங்ஸ் பதியம் போடணும், பனிக்காலம் வர வரைக்கும் பொறுத்திருக்கலாம் அப்படின்னுலாம் அவசியமே இல்லைங்க. ராமநாம டிசம்பர் கம்மியா பூத்தப்போ நான் வந்து மே ஜூன் ஜூலைல தான் கட்டிங்ஸை பரவலாக்கம் பண்ணேன். பூ உங்களுக்கு பூக்காது, ஆனா அது அப்படியே வளர்ந்து பல கிளைகள் விட்டு பெருசா போயிட்டே இருக்குங்க. போயிட்டே இருந்து அந்த சீசன் வருது பாத்தீங்களா, அப்பதான் உங்களுக்கு ஒவ்வொரு கிளையிலையும் நிறைய மொட்டுக்கள் வச்சு மொள மொளமா வந்து நம்ம இந்த டிசம்பர் ஃப்ளவரை வந்து அறுவடை பண்ண முடியுங்க. அதனால உங்ககிட்ட எந்த கலர்ஸ் இருந்தாலும் அவசியம் நீங்க வந்து அதை பதியம் போடுங்க. திடீர்னு அடிக்கிற வெயில்ல, அக்னி நட்சத்திர வெயில்ல இதுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க. நிழல்ல தான் இதை வைக்கணும். இந்த சென்னை மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் அடிக்கிற அக்னி நட்சத்திர வெயில்ல வந்து இந்த இலையெல்லாம் ஓரமா கருகலாகி கருப்பாகி இது ஒரு வழி ஆயிடும்னு சொல்லலாம். அதனால இப்பவே பிப்ரவரி தொடங்கினதுமே நான் நிழல்ல தான் வச்சு முழுக்க முழுக்க அந்த பூக்கள் எல்லாத்தையும் அறுவடை பண்றதை வந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாருங்க. நான் ஒரு ஷெட்டு போட்டிருக்கேன் பெருசா, அதுக்கு கீழே இந்த வகை வகையான ரகரகமான கலர்ல உள்ள எல்லா டிசம்பர் ஃப்ளவர்ஸையும் நான் கொண்டு வந்துட்டேங்க. சில பெண்களுக்கு டிசம்பர் ஃப்ளவரை கட்டி தலையில வைக்கிறது மட்டும்தாங்க பிடிக்கும். சில பேருக்கு மல்லிகை பூ கட்டி வைக்கிறது பிடிக்கும். அந்த மாதிரி பூக்கள் ஒரு சிலருக்கு ஒரு சில பூக்கள் அதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே பிடிக்கும். அப்படிப்பட்ட ஆளா நீங்க இந்த பதிவை பாக்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஒரு செடியை நம்பி வெயிட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பர்பிள் அதிகமா பூத்துது, ராமநாம டிசம்பர் பூத்துது, அந்த எல்லோவும் பூக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு மெஜந்தா கலரும் லைட் பிங்க் கலரும் ஷேர் பண்ணாங்க. இந்த செடிகளை நான் பல பதியம் போட்டு பல பேருக்கு, ஏகப்பட்ட பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. கணக்கே கிடையாது. அந்த அளவுக்கு நான் இந்த டிசம்பரே வேலையா இருப்பேன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பதியம் போட்டு சிலர் ஷேர் பண்ணி வாங்காத போயிடுவாங்க பார்த்தீங்களா, அதுல இருந்தும் எனக்கு ஏகப்பட்ட பூக்கள் வந்து பூக்குது. இன்னைய தேதிக்கு இந்த ராமநாம டிசம்பரை நான் எவ்வளவு அறுவடை பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. கடந்த வருடம் வந்து மெஜந்தா கலரை அதிகமா அறுவடை பண்ணேன். ஸோ இந்த சிவப்பு கலர் டிசம்பரும் ஒரு நர்சரியில வாங்கினது தாங்க. அவங்க வந்து சின்ன தொட்டியில வச்சிருந்தாங்க, ஒரு 30 ரூபா தொட்டிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது இந்த விதைகள் போடுவோமே அந்த மாதிரி தொட்டி. அதுல இருந்து வேர்கள் வந்து அவங்க நிலத்துல போயிட்டு இருந்தது. நான் போய் அதை காசு கொடுத்து இந்த சிவப்பு கலர் டிசம்பரை வாங்கினேன். அவங்க வந்து அவங்க கிட்ட நான் சொன்னேன், இது சிவப்பு கலர் டிசம்பருங்க, ரொம்ப ரேர் வெரைட்டி, இதை இப்படி கண்காடாம போட்டு வச்சிருக்கீங்களே, அதாவது பராமரிக்காம போட்டு வச்சிருக்கீங்களேன்னு நான் சொன்னேன். சிவப்பு கலர் டிசம்பரா இல்லையே, குரோட்டன்ஸ் குரோட்டன்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இதுவுங்க இந்த சிவப்பு கலர் டிசம்பரு இப்ப பூத்துதான். மழை காலம் தொடங்கினதுமே எனக்கு சரியா பூத்துதுங்க. இந்த சென்னை கிளைமேட்டுக்கு இந்த சிவப்பு கலர் டிசம்பரு ஆகஸ்ட் செப்டம்பர்ல எல்லாம் செம்மையா பூத்துது. அதை பல பேர் பார்த்து கமெண்ட்ல எல்லாம் நிறைய பேர் பாராட்டினாங்க, இது ரொம்ப அழகா இருக்கு, இந்த கலர் என்கிட்ட இல்ல, இது பார்க்கவே வண்ணமயமா இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் விடுங்க, டிசம்பரை பத்தி புகழ்ந்ததெல்லாம் போதும். இவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்கீங்க, இவ்வளோ நல்லா வளர்க்குறீங்க, இதுல வாசனையும் இல்லை, இதை கட்டி இப்ப யாரும் தலையில இந்த காலத்து பெண்கள் வைக்கிறதும் இல்லை, இதை ஏங்க வளர்க்கணும் அப்படின்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க.
இந்த டிசம்பர் ஃப்ளவர்ஸ் பல ரக வண்ணங்கள்ல இருக்கிறதுனால காய்கறி செடி வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கு மகரந்தம் சேர்க்கை செய்யறதுக்கு இயற்கையாவே காலை பொழுதுலையும் மாலை பொழுதுலையும் நன்மை செய்யும் பூச்சிகள் வருங்க. என்ன எடுத்துக்கிட்டா கத்திரிக்காவெல்லாம் நான் கிலோ கணக்குல அறுவடை பண்ணி அறுவடை பண்ணி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கொடி காய்கறிகள் மட்டும் நான் ஒரு சிலது இப்போ வரைக்கும் கை வழியா மகரந்த சேர்க்கை செய்வேன். ஆனா எந்த வகையான தொட்டியில இருக்க செடி காய்கறிகள் அப்படியே ஒரு ஃபெயிலியர் கூட இல்லைன்னு சொல்லலாங்க. அதுக்கு வந்து இந்த வண்ணமயமா இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் தோட்டம் அழகு பெறும். பச்சை பசேல்னு இருக்க தோட்டமும் அழகா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஊட்டி கொடைக்கானல்னு போனா அந்த ஃப்ளவர்ஸ்லாம் அப்படியே பல கலர்ஸ்ல அப்படியே பூத்திருந்தா உடனே நம்ம நின்றுடுவோம், ஆ சூப்பரா இருக்கு, ஆ சூப்பரா இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இவ்வளோ சூப்பரா இது இங்க தரையில இருக்க, இது மாடி தோட்டத்துல பூத்திருக்கும் போது ஒரு நாள் சில நாள் பறிக்க முடியாமையே போயிடுங்க. அப்படி வந்து 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா இது என்னோட கால்கள்லயே மிதிப்படும். அதை மிதிக்கிறத நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஆனா என்னங்க பண்றது, இது பறந்துரும். காலையில நீங்க இதை பறிக்க போலனா இந்த டிசம்பர் வந்து கோச்சுக்குவா அப்படிதான் சொல்லணும். சிரிப்பு வருதுங்க. ஆமா, இது வந்து காலையில பூக்குங்க. நீங்க ஒரு 10 மணிக்குள்ள போய் பறிச்சிடணும். அப்படி இல்லைன்னா இது ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆகி செடியில இருந்து கமந்து கீழே விழுந்து காத்துல பல இடங்களுக்கு வந்து பறந்து போயிடும். டிசம்பர் செடியை நீங்க வரக்கல ஆட்களா இருந்தா தினமும் காலையில எழுந்திருச்சு அதை அவசியம் பறிச்சிருங்க. ரோஜா மாதிரி நம்மளுக்காக டிசம்பர் காத்திருக்க மாட்டா. டிசம்பர் பூக்காக தான் நாம காத்திருக்கணும். இப்போ இதெல்லாம் பறிச்சு எப்படி நான் அழகா கட்டியிருக்கேன் பாருங்க. ஒவ்வொரு கலர்ஸும் உங்களுக்கு நான் வித்தியாசப்படுத்தி காட்ட தான் இந்த மாதிரி நான் அழகா கட்டியிருக்கிறேன். ஸோ இதை வந்து நான் சாமிக்கு தான் வைப்பேன். ஆனா பல நாள் பறிக்க முடியாத பூவை நினைச்சு நான் ரொம்ப நாள் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. ஸோ டிசம்பர் பூவை பத்தி உங்களுக்கு என்ன அனுபவம்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் சொன்ன சுவாரஸ்யமான விஷயம் நல்லா இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பல வித்தியாசமான மாடி தோட்ட வீடியோஸ் உங்களுக்கு வரும். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.